இப்போ சென்னா குருமா வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி, ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, பிரிஞ்சி இலை ஒன்று, ஒரு பெரிய வெங்காயம், இதையெல்லாம் வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, இந்தளவுக்கு வதங்கினா போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இது கூட 2 ஸ்பூன் தயிரும் ஊற்றிக்கலாம். தயிரும் ஊற்றி அந்த தக்காளி அப்படியே வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் கலர் மாறணும்னு இல்லை, தக்காளியும் குலைவாக வதங்கணும்ல, கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு தேங்காய், ஒரு பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, ஒரு 5-6 முந்திரி, ஒரு 5-6 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமெல்லாம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாடை போகட்டும், அது வரைக்கும் அது ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் கடலையே ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு இந்த கடலை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலையே நல்லா வெந்திருக்கும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இந்த குருமா வந்து இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் சப்பாத்திக்கு தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் இந்த இட்லிக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுக்கோங்க. நான் சப்பாத்திக்கு தான் வச்சுருக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதித்தா போதும். இதில் உங்களுக்கு புதினா மல்லியெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. குருமாவும் பாருங்கள் அப்படியே நல்லா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஆறுனா கெட்டி ஆயிரும். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும்.
சூப்பரான ஒரு கொண்டக்கடலை வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட வச்சு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டிங்கன்னா, தோசைக்கு நல்ல மெத்துன்னு ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.